நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஹிந்தி வேர்ட்ஸ் சிலது பார்ப்போம். பாருங்கள், நான் ஏற்கனவே எடுத்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் போயிட்டு பார்த்து நீங்கள் திருப்பி திருப்பி படித்து புரிஞ்சுக்குங்க, நிறையா பேசி பழகுங்க. இப்போ பாருங்கள், தண்ணீருன்றதுக்கு ஹிந்தியில் பானின்னு சொல்லுவோம். இப்போ இங்கிலீஷில் எழுதியிருக்கு பாருங்கள், பானின்னு எழுதியிருக்கு, அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து சாப்பாடு, அதுக்கு இங்கிலீஷில் வந்து கானா, கா நா. வீடு, அதுக்கு வந்து கர் அப்படின்னுக்கிறோம், கர் இங்கிலீஷில் எழுதியிருக்கு பாருங்கள், கானான்னு இங்கிலீஷில், பானின்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கு. அம்மா, அம்மாவுக்கு வந்து மா, அப்பாவுக்கு வந்து பாப், பாப் பிஏபி பாப். அது ஹிந்தியில் பக்கத்தில் எழுதியிருக்கு, அதை விட்டுருங்க. இப்போதைக்கு நம்ம பேசுகிறது தான் கற்றுக்குறோம். சகோதரன், பிரதர் சொல்கிறோம் இல்லையா, பிரதர், அதுக்கு வந்து பாய், பாய். பாயினா படா பாயினா பெரிய அண்ணன், சோட்டா பாயினா சின்ன தம்பி. சகோதரிக்கு வந்து பெஹன், பெஹன். புரியுதுங்களா? அடுத்தது வணக்கம், நம்ம கிரீட்டிங்ஸ் பண்ணுறோம், வணக்கம். அதுக்கு வந்து அவங்க நமஸ்தேன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், நமஸ்தே. பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஸ்கூல் தான் சொல்லுவாங்க அவங்க. பாட்ஷாலான்னு சொல்லுவாங்க, சிலது ஸ்கூல் அப்படியே விட்டுறாங்க. பாட்ட பாடசாலைன்னு பாடசாலை சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி பாட்சாலான்னு சொல்லுவாங்க அவங்க. ஸ்கூலுன்னு ஜென்ரலாக நம்ம சொல்லிடலாம். இப்போ வாங்க அடுத்ததுக்கு போவோம். இப்போ வந்து குழந்தை அப்படின்றதுக்கு வந்து பச்சா, பச்சா. சூரியன் அப்படின்றதுக்கு வந்து சூரஜ், சூரஜ், சூரஜ்னு பேர் வச்சுக்கிறாங்களே. அடுத்தது வந்து சந்திரன், சந்திரனுக்கு வந்து சாந்த் அப்படி சொல்லுவாங்க, சாந்த், சாந்தினி, சாந்தினின்னு இருக்கே, அது மாதிரி சாந்த். பூ, பூவுக்கு வந்து ஃபூல் அப்படின்வாங்க, ஃபூல். அப்புறம் மரத்துக்கு வந்து பேடு, மரத்துக்கு பேடு. புஸ்தகத்துக்கு வந்து கிதாப் அப்படின்வாங்க. நல்லது அப்படின்றதுக்கு வந்து அச்சா அப்படின்வாங்க, நல்லதுன்றதுக்கு அச்சா. சரிங்களா? இப்போ வாங்க அடுத்தது போவோம். கெட்டதுக்கு வந்து புரா அப்படின்வாங்க, கெட்டதுக்கு.